நம்ம லக்ஷ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல இன்னைக்கு என்ன ஸ்டாக் கொண்டு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக நமக்கு ஃபாஸ்ட் மூவிங் ஆகக்கூடிய ஸ்பீக்கர் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஓப்பன் பண்ணலாம். நம்ம லக்ஷ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல இன்னைக்கு வந்து ஸ்பீக்கர் ஐட்டம் தான் நம்ம ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு எட்டு இன்ச்சு ஸ்பீக்கரு, காருக்கு, லாரிக்கு, பஸ்ஸுக்கு, அப்புறம் twenty four volt twelve volt எந்த செட்ல வேணுமாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபைன் பிராண்ட்ல வரும் நமக்கு. இது குவாலிட்டி வந்து பக்காவா இருக்கும். இதோட வாய்ஸ் நல்லா கிளாரிட்டியா இருக்கும். பேஸு அண்ட் வாய்ஸ் நல்லா கிளாரிட்டியா இருக்கும். இது வந்து எட்டு இன்ச்சு ஊப்பர் ஸ்பீக்கர். இது இது ஒவ்வொரு பாக்ஸ்லயும் உங்களுக்கு வந்து ரெண்டு பீஸ் வரும். உங்களுக்கு ரெண்டு பீஸ் வேணுமானாலும் ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். இல்ல சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, இடையார்பாளையம் ஜங்ஷன்ல இருந்து விஆர்ஜி கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல நம்ம கடை லொக்கேஷன் ஆயிருக்கு. நேரில் வந்து விசிட் வந்து பண்ணி வாங்குறதுனா வாங்கிக்கலாம். ஆன்லைன்ல ஆர்டர் பண்றதுனா பண்ணிக்கலாம். நம்முடைய WhatsApp number double nine double four five six one four five seven.